அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு 6ஆம் பாவத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜூம் கிளாஸ் நடைபெறுகிறது. அதை பற்றின விவரத்தை நான் எனக்கு வேணும்னா என்னுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள். இதே டிஸ்கிரிப்ஷனில் கீழே வெப்சைட் இருக்கும், பாருங்கள். எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அது சம்மந்தமான விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் இந்த ஜோதிடத்தில் இந்த ஆறாவது பாவங்கிறது பொதுவாக நம்முடைய முன்னோர்களால் இது ஒரு தீமையான பாவம் அப்படிங்கிற மாதிரி மறைவு ஸ்தானங்களில் முதன்மையானது. 6, 8, 12 இந்த மூன்றும் தீமையான பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சில நூட்களில் 3ஆம் பாவத்தையும் எடுத்துக்குவாங்க. அதாவது இந்த ஆறாவது பாவம் என்பது ஒரு தீமையான பாவம்னு சொன்னாலும் கூட, இன்னும் சொல்லப்போனால் தீமையான பாவமாக ஆறாவது பாவத்தை நம்ம கருதவே முடியாது. ஏன்னா அதில் தான் வெற்றி இருக்குது. வெற்றி அப்படிங்கிறது ஆறாவது பாவத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் இருக்கக்கூடிய பகை, வழக்கு, எதிரி, மறைமுக எதிரி, இதுதான் ஒரு தீமை அப்படிங்கிற மாதிரி இருக்குமே ஒழிய, ஏன்னா நம்ம தம் ரூல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்முடைய பயிற்சி மையத்தின் வழியாக அனைவருக்கும் சொல்லக்கூடிய இந்த 4 ரூலை வச்சு தான் நம்ம எல்லா ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணோம். அதில் ஆறாம் பாவத்தை நம்ம முதல் ரேங்க்லேயே கொடுத்துட்டோம். 2, 4, 6, 10ன்னு கொடுத்துட்டோம் இல்லையா. இப்போ ஆறாவது பாவங்கிறது முதல் முதலில் நம்முடைய மானசீக குரு, என்னுடைய மானசீக குரு, நம்முடைய மூல குரு ஜோதிட மார்த்தாண்டர், சார ஜோதிடத்தின் தந்தை KS Krishnamurthy அவர்கள் தான் இந்த ஆறாவது பாவத்தை நன்மையான பாவம் அப்படின்னு சொன்னார். அதாவது நடுநிலையும் கூட சொல்லலாம். அவர் ஆறாவது பாவத்தை வெற்றி ஸ்தானம். ஏன்னா மாத சம்பளம் அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவத்தில் தான் இருக்கு. அப்போது இந்த ஆறாவது பாவத்தை பார்த்தீங்கன்னா நிலையான பாவத்தில் ஒன்று. நம்ம நிலையான பாவங்கள்னு சில பாவத்தை சொல்லுவோம் இல்லையா. நிலையான பாவம் எது? 1, 2, 6, 7, 10 + 1. அப்போ இந்த ஆறாவது பாவங்கிறது நிலையான பாவத்தில் ரொம்ப முக்கியமான பாவம். இந்த ஆறாம் பாவத்தோட காரகத்தை பாருங்களேன், வயிறு. ஏன்னா வயிறு தான் ஒரு, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றை வைத்து தான் இந்த உடம்பை இயங்குது.
வயிறுன்னு ஒரு கான்செப்ட் இல்லைன்னா வயிறு மட்டும் இல்லாமல் ஜீரண மண்டலம் அனைத்தும் இந்த 6வது பாவம் தான். அதாவது 2, 6, 10 நம்ம ஜீரண மண்டலம் சொல்லுவோம். மருத்துவ ஜோதிடத்தில் 1, 5, 9 உணர்ச்சி மண்டலம், 2, 6, 10 ஜீரண மண்டலம், 3, 7, 11 நரம்பு மண்டலம், 4, 8, 12 கழிவு மண்டலம் அப்படின்னு புரிந்து கொள்வதற்காக அந்த திரிகோணத்தை 4 வகையாக நம்ம பிரிப்போம். அந்த வகையில் ஜீரணம் என்பது வாயில் ஆரம்பித்து 2ஆம் பாவங்கிறது வாய், 6ஆம் பாவங்கிறது வயிறு, 10வது பாவங்கிறது சிறுகுடல் பெருகுடல். அப்போ இந்த ஜீரண மண்டலத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி வயிற்றில் தான் எல்லாமே உங்களுக்கு இதுவாகிறதால, அதனால தான் உணவு என்பதும் 6வது பாவம். இந்த உணவு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு இல்லைன்னா அந்த இயக்கமே இல்லை. உணவு, உடை, நோய். ஏன் நோயின்னு சொன்னால் இந்த உணவு மூலமாக தான் நோய்ங்கிறது, நோய் கிருமிகள் என்பது அந்த 6வது பாவம். அதாவது 6வது பாவத்தை ஏன் நோயின்னு சொல்கிறேன்னா, உடலின் சமநிலை என்பது 7ஆம் பாவத்தோட காரகம். 7வது பாவங்கிறது உடலோட சமநிலை. 6வது பாவம் என்பது உடம்போட சமநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும் போது, உடம்புல இவ்வளோ கால்சியம் தான் இருக்கணும், இவ்வளோ மெக்னீசியம் தான் இருக்கணும், இவ்வளோ சுகர் தான் இருக்கணும், இவ்வளோ அயன் தான் இருக்கணும், இவ்வளோ வைட்டமின் தான் இருக்கணும். வைட்டமின் அதிகமாக இருந்தாலும் நோய், கம்மியாக இருந்தாலும் நோய். இதை தான் வள்ளுவர் சொல்வார், கூடினும் மிகையினும் அதுதான் நோய் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருக்குறள். எனக்கு சொல்ல வரல, திடீர்னு சொல்லிட்டேன் நான். அந்த திருக்குறளை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், உடம்புல ஒரு விஷயம் கூடனாலும் நோய், குறைஞ்சாலும் நோய். அப்போ சமநிலை என்பது 7வது பாவம். அந்த 7வது பாவத்துக்கு 12வது பாவம் தான் அந்த 6வது பாவம். அதாவது 7வது பாவத்தில் என்னென்ன காரகம்லாம் இருக்கோ அந்த அந்த காரகத்தை அப்படியே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது 6ஆம் பாவத்தில் காரகம். போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது ஆறாம் பாவத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா பாவத்துக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அது எந்த பாவத்துக்கு அந்த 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 பாவத்துக்கு முந்தின பாவத்தோட காரகத்தை இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த பாவத்தோட காரகமாயிடும். ஓகேவா? 6வது பாவம் கடன்னா 5வது பாவம் கடன் அடைபடுதல், 6வது பாவம் வெற்றினா 5வது பாவம் விட்டு கொடுத்தல். அந்த மாதிரி அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருந்து. ஏன்னா மருந்து என்பது ஒரு குறிப்பிட்ட சத்தை மட்டும் வைத்து கொண்டிருக்கிறது தான் மருந்துன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் கால்சியம் டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா கால்சியம் மட்டும்தான் இருக்குது அதில். அதாவது இந்த 6வது பாவங்கிறது ஒரு முனை அறிவு, அதை ஏற்றிக்கலாம், ஒரு முனை அறிவு, ஒரு முனை அறிவுன்னு எடுத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டுமே சார்ந்தது. அதாவது 7வது பாவங்கிறது பரவலாக இருக்கிறது, 6வது பாவம் ஒரு விஷயத்தில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது. அதனால தான் ஒரு முனை அறிவுன்னு சொல்கிறோம். அது இந்த அறிவுன்னு வரும்போது வரும். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்கும், எல்லா விஷயம் கலந்து இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ உணவுன்னு எடுத்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, புரதம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் அது 6வது பாவம் மருந்துன்னு பார்க்கும்போது ஒரே ஒரு புரதத்துக்குன்னு ஒரு மருந்து சாப்பிட்டீங்கன்னா புரதம் தான், கால்சியத்துக்குன்னா கால்சியம் தான். அந்த மாதிரி இந்த மருந்து என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சத்து மட்டும் உடையது. உடல் உழைப்பு, ஏன்னா உடல் உழைப்புக்கும் இந்த வயிற்றுக்கும் உணவுக்கும் சம்பந்தம் இருக்கும். ஓகேங்களா? அடிமை தொழில், அதாவது ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வேலை செய்யறது தான் இந்த 6ஆம் பாவத்தோட காரகம். அதில் குறிப்பாக முதன்மை பணியாளர், இந்த அடிமை தொழில்னா ரொம்ப கீழ்மட்டத்தில் போயிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய வேலை இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக இருந்தாலும் கூட முதன்மை பணியாளர், அந்த பணியாளர் என்பவர் அவருடைய தனித்தன்மை இருக்கும். அதான் இந்த வேலையை இவரால் மட்டுமே செய்ய முடியும்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் 6ஆம் பாவத்தோட தொழில். அதாவது ஒரு தனித்தன்மை, அதுதான் இங்கே சொல்லியிருப்போம் முதன்மை பணியாளர்னு சொல்லிட்டு மற்றவருக்கு கட்டுப்படுதல், மற்றவருக்கு கட்டுப்பட்டு, அதாவது மற்றவரை விட சிறப்பாக செய்தல். மற்றவருக்கு கட்டுப்படுதல்னா என்ன? 9 மணிக்கு ஆஃபீஸ்னா 9 மணிக்கு போயிடுது, 10 மணிக்கு ஆஃபீஸ்னா 10 மணிக்கு போயிடுது, 6 மணிக்கு ஆஃபீஸ்னா அது வரைக்கும் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுதல், ஒரு முறையாக பண்ணுதல், அதான் மற்றவரை விட சிறப்பாக செய்தல். ஏன் அப்படின்னா ஒரு பேங்க்னா அக்கௌண்டன்ட்னா அக்கௌண்ட்ஸில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ஒரு ஸ்கூல்னா பிசிக்ஸ் வாத்தியார்னா பிசிக்ஸில் அவர் மற்ற எல்லாரை விட பிசிக்ஸில் அவர் அறிவார்ந்தவர், மேக்ஸ் வாத்தியார்னா மேக்ஸில் மற்ற எல்லா ஆசிரியரை விட அவருக்கு அதிகமாக இருக்குது. அதுதான் மற்றவரை விட சிறப்பாக செய்தல் என்பது 6ஆம் பாவத்தோட காரணம். அதனால தான் முதன்மை பணியாளர் சொல்கிறோம். முதன்மை பணியாளர்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை, அதாவது ஒரு வேலைக்காரர்கள் அப்படின்னு சொல்றது 6ஆம் பாவத்தோட காரகமாக இருந்தாலும் கூட அங்கே தரமான வேலைக்காரர்கள், ஒரு டீம் லீடர்னு சொல்லலாம். அந்த 6ஆம் பாவத்தை வந்து தலைமைக்கு, அதாவது நம்ம என்னுடைய புத்தகத்தில் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், 10ஆம் பாவத்தை அரசன் சொன்னீங்கன்னா 6ஆம் பாவத்தை தளபதின்னு சொல்லுவோம். அப்போ தளபதிங்கிறது அரசனுக்கு கீழே இருக்கிற ஆள் தானே. அந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களை குறிக்கக்கூடியது 6ஆம் பாவத்தோட காரகம். இரண்டாம் கட்ட தலைவர்கள்னா புரியுதுங்களா? ஒரு சீஃப் மினிஸ்டர்னா எல்லா மினிஸ்டரும் 6ஆம் பாவம். சீஃப் மினிஸ்டருங்கிறது 10வது பாவம். 6வது பாவங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய தனித்தனி டிபார்ட்மெண்ட் அறிவு, அதுதான் ஒரு முனை அறிவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பலதரப்பட்ட எல்லாவித விஷயங்களும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் அவங்களுக்கு ஆற்றல் இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது அதில் அவர் நிபுணத்துவம் பெறுகிறார். அதனால்தான் மற்றவரை விட சிறப்பாக செய்தல், மற்றவரை விட சிறப்பாக செய்தல் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு முனை அறிவு. ஒரு முனை அறிவுன்னு பார்க்கும்போது அவங்களுடைய, அதாவது ஒரு கிரிக்கெட்னா ஒரு பேட்ஸ்மேன்னா பேட்ஸ்மேன்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட். சில பேர் பார்த்தீங்கன்னா பவுலரில் அந்த பந்தை தூக்கி அடிக்கிறாங்க இல்லையா, அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. அதான் ஒரு முனை அறிவுங்கிறது. இதே எல்லா விஷயத்திலும் ஃபீல்டு ஒர்க்லேயும் அவர் நல்லா இருப்பார், பவுலரும் போவார், பேட்டிங்லும் போவார்னு அவருடைய திறமை வந்து டைலூட் ஆகிடும். அது 7ஆம் பாவத்தோட காரணம். 7ஆம் பாவங்கிறது எல்லா விஷயத்தையும், ஏன்னா 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக இருக்கிறதால அங்கே பல முனை அறிவு அப்படின்னா இங்கே ஒரு முனை அறிவு. அதே மாதிரி 7வது பாவங்கிறது ஒரு சமமாக இருக்கணும், யாரையும் வீழ்த்துதல்ங்கிறது. இங்கே வந்து மற்றவரை வீழ்த்துதல், அதனால தான் வெற்றி பெறுதல். ஏன்னா ஒரு முனை அறிவின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு அந்த ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதால அவர்களுக்கு வெற்றி எளிதாகிறது. அதுக்கப்புறம் பகை. இந்த பகை வரும்போது ஒரு முனை அறிவு இருக்கிறவங்க ஜெயிக்கும் போது பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்க்கும்போது அவருக்கு இந்த விஷயம் தெரியாது, ஆனால் அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பகை இருக்கும். மற்றவரை வீழ்த்தும் போது வந்து ஒரு பகை அப்படிங்கிறது, ஏன்னா தோல்வி அடைஞ்சவன் சும்மா இருக்க மாட்டான் இல்லையா, அவன் ஏதாவது ஒரு பண்ணிட்டு இருப்பான் இல்லையா, அப்போ பகை உருவாகுது இல்லையா, அதுதான் பகை. அதாவது இந்த ஆறாவது பாவம் என்பது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக செயல்படக்கூடிய பாவம். ஏன் அப்படின்னா ஏழாவது பாவங்கிறது கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியது. இந்த ஆறாவது பாவம் 7க்கு 12வது பாவங்கிறதால ஏழாவது வீடு வந்து நம்மை சந்திக்கக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடியது, இந்த சமூகத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த சமூகத்துக்கு அது சமூகத்தை அவர் தோல்வி அடையிறதால சமூகத்தில் நிறைய பேர் அவர்கள் அவர் மீது ஒரு போட்டி பொறாமை இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது வெற்றி அடைஞ்ச நம்ம ஒரு இயற்கையாக ஒரு கிராமத்தில் ஒரு பழமை சொல்லுவாங்க, காய்ச்ச மரத்தில் தான் கல்லடிப்படுது. அதே மாதிரி நல்ல வசதியாக இருக்கிறவங்க நல்ல வெற்றியாளர்கள் மீது தான் நிறைய பேர் அவங்க மேலே போட்டி பொறாமைகள் கொள்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஆறாவது பாவம் 7க்கு 12வது பாவமாக போயிருந்தால், 7ங்கிற சமூகத்துக்கு இது 12வது பாவமாக போயிருந்தால இந்த மாதிரி அமைப்பு. பகை, வழக்கு. ஏன்னா வெற்றி அடையும் போது பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி சரியான வெற்றி இல்லை, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு மற்றவங்க வழக்கு போகிறதோ அல்லது ஜாதகரே வழக்கு போடுவது. ஏன்னா ஒருத்தர் தவறான வகையில் இந்த ஆறாவது பாவங்கிறது ரொம்ப வீரம், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஆறாம் பாவத்துக்கு வீரம்னு ஒரு காரணம் கூட இருக்குது, வீரம்னே போடலாம். தைரியம், அதாவது மனோதைரியம் என்பது மூன்றாவது பாவம். ஆறாவது பாவம் பொதுவான தைரியம். அதாவது ஒரு ரோட்டில் ஒருத்தர் நடந்துட்டு போயிட்டு, ஒரு வயசானவர் நடந்துட்டு போயிட்டு இருக்காரு, அவரை 3 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆறாவது பாவம் வலுத்துறவரை தனித்து போயிட்டு அவரை வந்து அந்த பெரியவரை வந்து காப்பாற்றக்கூடாது. அதான் ஹீரோங்கிறது ஆறாம் பாவம் தான். இந்த ஹீரோன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு சினிமாவில் ஹீரோ அப்படின்னு பார்க்கும்போது அது ஆறாம் பாவம் தான் ஆகலாம். ஆறாம் பாவம் தான் ஹீரோ. ஏன்னா வெற்றியாளர்கள், வீரம் அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவத்தோட காரகம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மற்றவரை விட சிறப்பாக செய்தல் என்பது எனும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவுங்கிறது ஒரு ஸ்பெஷல், ஒரு தனித்தன்மைன்னு சொல்லுவோம். அதாவது லக்ன பாவத்தை நம்ம தனித்தன்மைன்னு சொன்னாலும் கூட ஆறாம் பாவம் மற்றவர்களுக்கு இல்லாத அறிவு, மற்றவர்கள் போன வழியில் போகாமல் இவர்களுக்குன்னு தனி பாதை அமைத்து அதில் போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் வெற்றியாளர்னு சொல்கிறோம். எல்லாரும் போகிற வழியில் போகும்போது அந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள் எல்லாரும் ஆயிடுறாங்க. ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு, ஒரு தனி மனிதனுடைய திறமை, அவன் அந்த சமூகத்திலிருந்து மாறுபட்டு பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த ஆறாம் பாவத்தில் வந்து. ஆறாம் பாவங்கிறது தனித்த முயற்சியால் வரக்கூடிய வெற்றிகள் என்பது ஆறாம் பாவத்தோட காரகம். தனித்த முயற்சியால் வரக்கூடிய வெற்றிகள்னா புரியுதுங்களா? எல்லாரும் ஒரு ட்ராக்ல போனாலும் கூட அவனுக்குன்னு ஒரு வித்தியாசமான ஒரு ட்ராக்ல சொல்றாங்க இல்லையா, அதுதான் வெற்றின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு.
காரில் எதுக்கு பிரேக் இருக்குன்னு கேட்குறாரு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, வேகமாக போனால் நிறுத்துறதுக்கு பிரேக்கு, கார் வந்து நிறுத்துவதற்கு பிரேக் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாணவன் மட்டும் எது சொன்னான், என்ன சொன்னான்னா, வேகமாக செல்வதற்கு பிரேக் இருக்குது அப்படின்னா. எல்லாரும் அதிசயப்படுறாங்க. எல்லாரும் வேகமாக செல்றதுக்கு எங்கே பிரேக்? பிரேக் அழுத்தினா வண்டி நிற்க தானே செய்யும், அது எப்படி வேகமாக போவதற்காக பிரேக்குன்றீங்க அப்படின்னு சொன்னோடனே, பிரேக் இருப்பதால் தான் நீங்கள் வண்டியை வேகமாக செலுத்துகிறீர்கள். நான் ஆசிலேட்டர் அழுத்தா வண்டி போகும், ஆசிலேட்டர் காரில் ஆசிலேட்டர் கொடுத்தோடனே வண்டி மூவ் ஆக போகுது, ஆசிலேட்டர் எடுத்தோடனே வண்டி வேகம் குறைஞ்சிரும். ஆனால் பிரேக் இருந்தால் தான் உடனடியாக நிறுத்த முடியும். உடனடியாக நிறுத்த முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதால் தான் நீங்கள் வேகமாக செல்கிறீர்கள் அப்படின்னு ஒரு ஆன்சர் ஒரு பையன் சொல்கிறான் பார்த்தீங்களா. இதுதான் என்னன்னு சொல்றதுன்னா ஆறாம் பாவத்துடைய ஒரு அறிவு. மறைமுக எதிரி. ஏன்னா நிறைய பேர் இவங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாவது பாவங்கிறது மறைவு ஸ்தானம். ஏன் சொல்கிறேன்னா, ஏழுனா நேருக்கு நேராக இருக்குது. லக்கண பாவம் இங்கே இருக்குன்னா ஏழாம் பாவங்கிறது இங்கே இருக்கக்கூடியது. நேருக்கு நேராக நமக்கு நேராக இருக்கக்கூடியது ஏழாம் பாவம்னா அதுக்கு விரயஸ்தானமான ஆறாம் பாவம் நமக்கு நேராக இல்லாமல் நமக்கு முதுகு பின்னாடி இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த வகையில் தனிமையான வாழ்க்கை. ஏன்னா இந்த மாதிரி இருக்கத்தால வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு இருக்கத்தால மற்றவங்களோட மிங்கிள் ஆக மாட்டாங்க. அதாவது இந்த ஆறாம் பாவத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் மற்றவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியாத நபர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது மனிதாபிமானம் சொல்றதுல அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அங்கே காரிய சித்தி தான், வெற்றி தான் இலக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை பயணம். வெற்றி தான் இலக்கு, வெற்றி தான் இலக்குன்னு பார்க்கும்போது என்னன்னா அங்கே ரொம்ப காம்ப்ரமைஸ்லாம் இருக்காது. காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது இந்த அஞ்சாம் பாவத்தோட காரகமும் ஏழாம் பாவத்தோட காரகம்னா காம்ப்ரமைஸ், கொஞ்சம் விட்டு கொடுத்தல். ஏன்னா ஒன்று கொடுத்து ஒன்று பெறுதல் என்பது ஏழாம் பாவத்தோட காரகம். ஆறாம் பாவம் அந்த காம்ப்ரமைஸ்லாம் இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிறதால அவர்களோட மற்றவங்களோட சேர்ந்து வாழ முடியாது. இந்த சமுதாயத்தில் மற்றவங்க வாழக்கூடிய வாழ்க்கை மாதிரி இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி கடன் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த ஆறாவது பாவங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழுக்கு பன்னெண்டாவது பாவமாக இருக்கிறதால மற்றவங்ககிட்ட வந்து ஒரு பொருளை வாங்கி உடனடியாக மொத்த அமௌண்ட்டு வாங்கி பண்ணுறது தான். அதாவது ஏழாவது பாவங்கிறது சிறிது சிறிது சிறிதாக வரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பரவல் அப்படின்பது ஏழாம் பாவத்தோட காரகம். அப்போ ஒரே நேரத்தில் ஒரு மொத்த அமௌண்ட், ஒரு வீடு கட்டணும்னா ஒரே நேரத்தில் பணம் வேணும் இல்லையா ஒரு வீட்டை வாங்குறதுக்கு. அப்போ அது கடனாக திருப்பி தரக்கூடிய பொருட்கள் அனைத்தும் ஆறாம் பாவத்தோட காரகம். ஒரு தற்காலிக வெற்றி. ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம பணம் வாங்கும்போது ஒரு 50 லட்ச ரூபா நீங்கள் பேங்க்லேருந்து லோன் வாங்கிட்டு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்கன்னா அது ஆறாம் பாவம். ஆறாம் பாவங்கிறது கடன்.
வாடகை, ஏன்னா வீட்டு நம்ம ஒரு வீடு, அதாவது பொருளாக பணமாக வாங்கினா அது பேர் கடன். ஒரு மெட்டீரியலாக வாங்கினா, ஒரு காரை வாடகை வாங்குகிறோம், ஒரு வீட்டை வாடகை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வாடகை என்பது திருப்பி தரக்கூடிய, இந்த 6ஆம் பாவத்தோட காரகமே திருப்பி தரக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது. அதனால வாடகை அப்படிங்கிறது சிம்பிளா இது 6வது பாவம்ல இருந்தால் வாடகை வாங்கக்கூடிய நபராக இருப்பார். ஓகேங்களா? வாடகை இந்த 6வது பாவம் நல்லா இருந்தால் கடன் மூலமாக அவருடைய பொருளாதாரம் முன்னேறும். அந்த மாதிரி வீட்டு விலங்குகள், ஏன்னா நம்ம அடிமைகள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு அடிமை தொழில், அடிமை என்பது 6ஆம் பாவத்தோட காரகம், அதனால அடிமை தொழில்னு சொல்கிறோம். மற்றவருக்கு கட்டுப்படுத்தலன்னு சொல்ல வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்குகள் அனைத்தும் 6ஆம் பாவத்தோட காரகம். கால்நடைகள், விவசாயம். ஏன் விவசாயம் சொல்றேன்னா 4வது பாவங்கிறது லேண்ட், 6வது பாவங்கிறது பரந்த லேண்டுன்னு அர்த்தம். ஏன்னா 4ஆம் பாவத்தோட 3வது பாவம் பரிணாம பாவம் ஆயிடுச்சு இல்லையா? 6வது பாவம் ஒரு பாவத்துக்கு 3ஆம் பாவம் என்பது அந்த பாவத்தோட காரகத்தை பல மடங்கு டெவலப் பண்ணக்கூடியது. அப்படிங்கிற வகையில் நம்ம கால்நடைகள், சாரி விவசாயம் என்றோம். 4வது பாவம் லேண்டு, 6வது பாவம் பரந்த நிலப்பரப்பு. அதுக்கப்புறம் ஒரு முனை அறிவு, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் அவங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த 6ஆம் பாவம் வந்து நிலையான பாவத்தில் ஒன்று. நிறைய பிளானட் 6ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அது மோசமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் மற்றவங்களோட இணங்கி சொல்ல முடியாது. அதனால தான் பர்சனல் லைஃப்ங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்கும். அதனால தான் திறமைசாலிகள் யாரோடைய ஒன்று ஒட்ட மாட்டுறாங்க. திறமை கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்க, ஒரு சராசரி இருக்கிறவங்க, ஒரு வித்தியாசமான திறமைகள், ஒரு எக்ஸ்ட்ராடினரி குவாலிஃபிகேஷன். நீங்கள் திருமணம் ஆகாத ஆண்களையும் பெண்களையும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கிற பெண்ணுக்கு திருமணம் அவ்வளோ குயிக்காக ஆகாது. ரொம்ப சம்பாதிக்கிற நபர்களுக்கும் திருமணம் பெருசாக ஆகாது. ஏன்னா அவர்களுக்கு திறமை அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு சரியான பொருத்தம் அமையாது. ஏன்னா பொருத்தம் என்பது 7வது பாவம். 6வது பாவம் அவங்களுக்கு பொருத்த முடியாது, அவங்கள ஒருத்தரோட பொருத்த முடியாது, நிறைய டிமாண்டபிள் பர்சனலாக இருக்கிறதால அதனால தான் அவர்களுக்கு திருமணம் வந்து பிரச்சனைக்குரியதாக ஆகிறது. ஓகேங்களா? ஒரு மணி அரை மீது ஒரு ட்ராக்ல சிந்திருப்பாங்க. எல்லா ட்ராக்லையும் சிந்திக்கக்கூடிய திறமை 6ஆம் பாவத்துக்கு இருக்காது. ஒரு ட்ராக்லேயே வெற்றினா வெற்றியோட இலக்கு என்னவோ அதை மட்டுமே சிந்திப்பாங்க. அந்த வகையில் இந்த 6வது பாவங்கிறது கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது வந்து நிறைய தீமைகள் இருந்து, சில தீமைகள் இருந்தாலும் கூட கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நல்ல திறமைகள். ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட், இது 7க்கு 12 என்பது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அதனால தான் பெரிய பெரிய திறமைசாலிகள் பார்த்தீங்கன்னா தனிமையிலே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அவங்க மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் போகிறதால அவர்களை விட்டு மற்றவங்க போயிடுறாங்க. அதுதான் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. எல்லா பிளானட்டும் 6ஆம் பாவம் தொடர்பு கொள்ளக்கூடாது. யார் யாருக்கெல்லாம் நிறைய பிளானட் 6ஆம் பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு லக்ன பாவம் 5வது வீட்டு தொடர்பு கொண்டால் ஓரளவுக்கு இந்த 6ஆம் பாவத்தின் மூலமாக வரக்கூடிய கெடு பலன்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த 6ஆம் பாவத்தில் எல்லா வீடியோவுக்கும் சொல்கிற மாதிரி 6ஆம் பாவத்தில் மருத்துவ ஜோதிடம், கர்ம ஜோதிடம், திருமண ஜோதிடம் இவற்றில் 6ஆம் பாவத்துடைய பங்கு என்னன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.